கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா கடந்த நான்கு நாட்களாக பல நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அந்த நடவடிக்கையுடைய தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் இருந்த இந்தியாவில் இருப்பவர்கள் உடனடியாக நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு திரும்பணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நடவடிக்கைகளை வந்து இந்தியா கடுமையாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இந்த பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு காஷ்மீரில் இருக்கக்கூடியவங்க யாராவது உதவி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கடுமையான தேடுதல் வேட்டை நடத்தியதுல ஒரு முக்கியமான ஆதாரத்தை என்ஐஏ அதிகாரிகள் கைப்பற்றியதாக வடநாட்டு ஊடகங்கள் பரபரக்க ஆரம்பித்திருக்கிறது. அந்த ஆதாரம் என்ன, அதை எப்படி கைப்பற்றினாங்க, இந்தியா வேற என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
பகல்காமில் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்த அன்று சரியா மதியம் ஒரு ரெண்டரை மணிக்கு ஒரு அந்த பகுதிக்கு போன ஒரு சுற்றுலா பயணியுடைய காணொளி ஆதாரமாக சிக்கியிருக்கிறது. அந்த காணொலியில் என்ன இருக்கு அப்படின்னா, பகல்காம்ல பைசரன் வெளியே இருக்கக்கூடிய ஒரு மரத்துல இன்னொரு முனை ஒரு கம்பியால கட்டப்பட்டிருக்கு. அது ஜிப் லைன்னு சொல்லுவாங்க. இந்த கம்பியில தொங்கிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு வீல் மூலியமா தொங்கிக்கிட்டே வந்து அந்த பகுதியை படம் பிடிச்சிட்டு போகலாம், அந்த இயற்கை காட்சியை ரசிக்கலாம். இது பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. சில இடங்கள்ல வந்து ஒருத்தர் வந்து இப்படி மேலே தொங்கிட்டு போற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு பாக்ஸ் இருக்கும். நிறைய காஷ்மீர்ல இந்த மாதிரியான பகுதிகளில், லடாக்ல, அப்புறம் வந்து சிம்லால, இப்படி எல்லா சுற்றுலா தலங்களும் இப்போ ஊட்டி கொடைக்கானல கூட இந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சொல்லியிருக்காங்க. இப்படி பல பகுதிகளில் இது இருக்குது. அப்படி இந்த பைசரன் பயிலக்கூடிய ஒரு ஜிப்லைன், ஒருத்தர் வந்து கம்பியில தொங்கிக்கிட்டு அவர் ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவர் போயிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல ஒருத்தர் கீழே விழுறாரு. இவர் சாதாரணமாக சிரிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் அந்த வீடியோல என்ன பதிவாயிருக்குன்னா, தற்செயலா வந்து அந்த எடுத்த வீடியோல அங்க எதிர்முனையிலிருந்து ஒருத்தர் சுட்டிருக்காரு. அந்த சுட்டவர் பதிவு செய்யப்படலை. ஆனா இற கீழே கீழே விழுந்தவர் பதிவு செய்யப்பட்டிருக்காரு. அப்ப இதுல ஒரு உண்மை வெளிவந்திருக்கிறது. பயங்கரவாதி என்று அழைக்கப்பட்டவர்கள், தீவிரவாதி என்று அழைக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து சுட்டாங்க. இஸ்லாமியரான்னு குறி வச்சு சுட்டாங்க, பேரை கேட்டு கேட்டு சுட்டாங்க, டவுசரை கலட்டி சுட்டாங்க, ஜட்டியை கலட்டி சுட்டாங்க, சுன்னத் பண்ணிருக்கா பண்ணலையான்னு பார்த்து சுட்டாங்க அப்படின்னு அந்த தாக்குதல் நடந்த மறுநாளே செய்தியில் வெளிவந்தது. உங்க மோடி கிட்ட போய் சொல்லுங்க, மோடிக்கா போலோ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்லாம் செய்தி வெளிவந்தது. அது எல்லாமே பொய்.
ஏன்னா இந்த ஜிப்லைன்ல இவர் எடுத்த செல்ஃபி வீடியோல வீடியோ எடுத்துட்டு அவர் போயிட்டே இருக்காரு. வீடியோ ஒரு ஒரு நிமிட வீடியோ போகுது. அதுல கீழே ஒரு இருபது அடி தூரத்துல அவருக்கும் அந்த அந்த இதுக்கும் இருபது அடி தூரத்துல ஒருத்தர் கீழே விழுறாரு. எங்க இருந்து சுடுறான்னு யாருக்கும் தெரியல. சுட் இருபது செத்து இறந்து போன இருபத்தாறு பேருக்குமே யாரு எங்கிருந்து சுட்டான்னு தெரியாது. சுட்டவன் அத்தனை பேரும் அங்கிருந்த கூடிய ஃபைன் ஃபாரஸ்ட் காடு, காட்டுக்குள்ள மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து சுட்டுக்கிறான். அதுல ஒரு ரெண்டு பேர் அந்த மரத்தை விட்டு வெளியே வந்த ஒருத்தன் கூட தான் அந்த குதிரை வீரன் சண்டை போட்டதாக சொல்லப்படுது. மற்ற எல்லாருமே மறைஞ்சிருந்தா தாக்குதல் நிகழ்த்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த காணொலி மூலமாக வெளிவந்திருக்கிறது. அப்போ அந்த இறந்து போன நபர்கள்ட்டையோ பயணிகள்கிட்டயோ பேச்சுவார்த்தை நடத்தி மோடிட்ட சொல்லுங்க நீங்க முஸ்லீமா அப்பெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமா தெரியுது. அப்ப அது முழுக்க முழுக்க பொய் செய்தி என்பது பல ஆதாரப்பூர்வமாக வெளிவந்துருச்சு. அது எல்லாமே ஊடகங்கள் பரபரத்தது. தனி பிஜேபி பண்ணிச்சு, ஆர்எஸ்எஸ் பண்ணிச்சு இல்லை, ஊடகங்கள் அதை பரபரத்து இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. இந்த இதுல எது ஆதாரமாக கருதப்பட்டிருக்கு அப்படின்னா, முசாமில் அப்படிங்கிற இந்த ஜிப்லைனை இயக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நபர் இந்த இந்த பயணி வந்து ஜிப்லைன்ல செல்ஃபி வீடியோ போடுறாரு இல்லையா, இந்த செல்ஃபி வீடியோக்கு முன்னாடி தொடக்கத்தில் இவர் ஒரு ஒரு மரப்பலகையில் நின்று தான் அந்த வீடியோ அதுல இருந்து வெளியே வர்றாரு. அந்த மரப்பலகையை இயக்கக்கூடிய அந்த ஜிப்லைனை இயக்கக்கூடிய காஷ்மீரை சார்ந்த பகல்காமை சார்ந்த முசாமில் என்பவர் இப்பொழுது என்ஐஏ அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் வந்திருக்காரு. பகல்காம் காவல் நிலையத்தில் அவரை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த ஜிப்லைன்ல இந்த சுற்றுலா பயணியை அவர் வந்து தள்ளி விடுறாரு, அதாவது போக சொல்றாரு. இயக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படின்னு மூணு தடவை சொல்றாரு. எதுக்காக அல்லாஹு அக்பர்னு சொன்னீங்க? அப்போ இந்த அசம்பாவிதம் நடக்க போறது, இந்த தாக்குதல் நடக்க போறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுனாலதான் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்னு நீங்க சொல்லிருக்கீங்க. அல்லாஹு அக்பர்னு சொன்னது மூலமாக நீங்க தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் உதவி செஞ்சீங்களா? இந்த தாக்குதல் நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? அப்ப இவர் தாக்குதல்ல இவர் சிறந்து செத்து போயிடுவாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதனால தான் நீங்க அல்லாஹ் அக்பர்னு சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி அவரை என்ஐஏவுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறையை விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்க. இந்த வேலையை பார்த்து விட்டது யாருன்னா வடநாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள். ஒரு காணொலி செல்ஃபி வீடியோவாக கிடைச்சிருக்கு. அந்த செல்ஃபி வீடியோல முசாமில்ங்கிறவர் இயக்குறாரு. அவர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னதுனாலேயே அவர் பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் உதவி செஞ்சிருப்பாரு அப்படின்னு ஒரு முத்திரையை குத்த தொடங்கியிருக்காங்க. என்னன்னா, இனி யாருமே அல்லாஹ் அக்பர்னு சொல்லக்கூடாது, அப்படி சொன்னா அவன் பயங்கரவாதி. அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறது இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஒரு ஜிப்லைன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இதுவும் ஒரு ரிஸ்கான ஒரு கேம் தான்.
மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஏன்னா எல்லாத்தையும் எளிதாக பார்த்துட்டு போகலாம். ஆனால் கம்பியில் கட்டப்பட்டிருக்கு. திடீர்னு கம்பி அறுந்து போயிடும், இல்லை ஏதாவது ஒரு இடி மழை புயல் ஏதோ ஒன்று வருது. அப்போ ரிஸ்க்கு அப்படிங்கிறதுனால எது பிரம்மாண்டமாக இருக்கோ, எது ரிஸ்காக இருக்கோ, எது ஆபத்தை விளைவிக்குதோ, எது அவங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியை தருதோ அப்போது அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று இயல்புல அழைப்பாங்க. சாமியே சரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், முருகா அப்படின்னு சொல்கிறோம், ஐயப்பா அப்படின்னு சொல்கிறோம். சில பேர் தாயே அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெய் காளி ஓம் காளின்றாங்க, ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க, பாரத் மாதா கி ஜெயின்றாங்க. அப்படி இஸ்லாமியர்கள் இயல்புல இந்த அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க. எப்படி இந்தந்த முழக்கங்கள்லாம் இருக்கிறதோ அப்படி முழக்கம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி கூட தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்றது. ஒரு கூட்டத்தை பார்த்தா நாம் தமிழர்னு கத்து இது பண்ணுவாங்க. அப்படி ஒரு எமோஷனலான ஒரு சென்டிமெண்டான ஒரு உணர்வுபூர்வமான அந்த அல்லாஹ் அக்பர். ஆனா அந்த அல்லாஹ் அக்பர் சொன்னதுனாலேயே ஒருவன் பயங்கரவாதி, ஒருவன் தீவிரவாதி, அவன் பயங்கரவாதிக்கும் தீவிரவாதிக்கும் உதவியிருப்பான் அப்படின்னு சொல்லுவதும், அவனை விசாரணைக்கு உட்படுத்துவதும், அவனை என்னையே அழைத்து விசாரிப்பதும் எந்த மாதிரியான நடவடிக்கைன்னு தெரியல. அந்த பர்டிகுலர் முசாமில் அப்படிங்கிறவுடைய சகோதரர் காஷ்மீர் கூடிய ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, எல்லா பயணிகள் போகும்போதும் எங்க அண்ணன் அப்படிதான் சொல்லுவாரு, எங்க அண்ணன் மட்டும் இல்ல எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, ஒரு குதிரை ஏற்றம் கொண்டு வருவா அல்லாஹ் அக்பர் ஒரு எடுத்து வைக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய பாதுகாப்புக்காக அந்த வார்த்தையை ஒரு பயன்படுத்துறாங்க. போனவர் இந்துவோ கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ சீக்கியரோ பௌத்தரோ, ஆனால் அவர் தன்னுடைய இறைவன்ட்ட வேண்டாரு, அல்லாஹ் அக்பர், இறைவன் மிக உங்களை பார்த்துக்குவான், இறைவன் மிகப்பெரியவன் உங்களை பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை சொன்னதற்காக ஒட்டுமொத்தமான ஊடகங்களும் அல்லாஹ் அக்பர் அவர் சொன்னது என்ன, ஏன் அல்லாஹ் அக்பர்னு சொன்னாரு, அவர் சொன்னதுனால அவர் பயங்கரவாதிகள் உதவி இருப்பாரா, பயங்கரவாதி அதாவது உதவிப்பாருன்னு சொல்லலை, உதவியிருப்பாரா அப்படின்னு இவனே ஒரு கொஸ்டினை போட்டு அந்த வார்த்தை ஒரு தீவிரவாத வார்த்தை போல கட்டமைக்க பார்ப்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம்.
अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। बैठो।
பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை இருபத்தாறு பேர் படுகொலை செய்யப்பட்டதை, பல நூற்று பல நூறு பேர் வந்து அதில் அடிபட்டதை யாராலும் பொறுத்துக் கொள்ள முடியாது. கரூரை சார்ந்த மருத்துவர் பரமேஸ்வரன் போரும் அடிபட்டு இன்னைக்கு டெல்லியில எய்ம்ஸ்ல சிகிச்சை பட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்காரங்களும் அதில் அடிபட்டு இருக்காங்க, அதில் வந்து காயம்பட்டிருக்காங்க, ஆபத்துக்குள்ளாயிருக்காங்க. நாம யாரும் அதை எளிதில் கடந்து போக முடியாது. அதை சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தனையும் சல்லடை சல்லடையா பிரிக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் தனிப்பட்ட முறையில் யாருக்கும் இருக்க முடியாது. ஏன்னா எந்த எவன் ஒருவனும் பயங்கரவாதத்தையோ தீவிரவாதத்தையோ இந்த மாதிரியான மனநலம் கொண்ட மனநலம் குன்றிய மனிதர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொள்ளக்கூடிய அற்ப காரணங்களுக்காக இப்படி எளிய மனிதர்களை வீழ்த்தக்கூடிய, சுற்றுலா பயணிகள் வரக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு தாக்குதல் நடத்தக்கூடிய, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை நாசமாக்க நினைக்கக்கூடிய எவனா இருந்தாலும் அவனை அடிச்சு கொல்லணுங்கிறதுல எங்களுக்கு எனக்கோ யாருக்கும் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது தனிப்பட்ட முறையில். ஆனா இதற்காக வாகா எல்லை, அட்டாரி எல்லை மூடப்படுகிறது. சரி, ஒரு நாட்டினுடைய போர் துவக்கத்தில் ஒரு எல்லை மூடுவது சரி, அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்தியாவுக்கும் சீன இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வரப்போகுதுன்னா பார்டரில் முப்படையை கொண்டு குவிக்கலாம். இந்தியாவில் உலகனுடைய ஆகச்சிறந்த தலை சிறந்த ரெண்டாவது இந்திய இராணுவம் பதினாலு லட்சம் வீரர்களை வச்சிருக்கு. அந்த வீரர்களை தயார் நிலை ஆயத்தப்படுத்தலாம். பாகிஸ்தானுக்கு நீங்கள் பாகிஸ்தான் தான் காரணம்னு முடிவெடுத்துட்டா பாகிஸ்தான் இராணுவத்தோடு சண்டை போடலாம், நீங்கள் கராச்சி அடிக்கலாம், இஸ்லாமாபாத்தை அடிக்கலாம். அதுக்கான எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது ஒரு போர்னு வந்துட்டா. ஆனால் முப்பது கோடி மக்கள் பயன்படுத்தக்கூடிய சீ இங்கிருந்து செல்லக்கூடிய சிந்து நதியை தடுக்கிற உரிமை இந்தியாவுக்கு இருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி ஒரு நதிநீரை போரின் காரணம் கொண்டு ஒரு நதிநீரை தடுப்பது என்பது அது ஒரு ஜெனோசைடு, அது ஒரு இனப்படுகொலைன்றான். விவசாயிகள் நீங்க அந்த போரின் பக்கம் இருக்கக்கூடிய எந்த விதமான காரணமும் தெரியாத, சொல்லப்போனா பாகிஸ்தான் வரலாறு இந்திய வரலாறு கூட தெரியாத, பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனையே தெரியாத விவசாயிகள் அங்க இருப்பான். அவன் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு வரியை கட்டிக்கிட்டு எல்லா மக்களையும் நேசிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வகையில் நாம் நாம சாப்பிட்றதுக்காக அவன் கோதுமை விளைவிச்சுக்கிட்டு இருப்பான், நாம சாப்பிட்றதுக்காக அவன் ஏதோ ஒரு விளைவிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு விவசாயி தண்ணீர் இல்லாமல் மடிந்து சாவதற்கு காரணமாக இந்த நதிநீர் நிறுத்தம் இருக்கும்னா இந்த போரின் பக்கம் என்ன நியாயம் இருக்கு? இருபத்தெட்டு பேரை துப்பாக்கி வச்சு அவன் சுட்டான், லட்சக்கணக்கான விவசாயிகளை தண்ணியை தடுத்து நீங்க சாவடிப்பீங்கன்னா அந்த துப்பாக்கியால் சுட்ட தீவிரவாதிக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சிந்து நதி நீர் த தண்ணீரை தடுத்து நிறுத்தியை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேற்றுன்னு சொல்லி இந்திய அரசு சொல்லுது. ஒரு போர்னா பொதுவாக எல்லா அரசும் சொல்லும். ஆனால் அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு பாகிஸ்தானிய பெண், அவங்க பேர் வந்து மீரட்டு, ஊப்பியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க திருமணம் முடிச்சுட்டு வந்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு பாகிஸ்தானை சார்ந்த ஒரு பெண்ணு, அவங்க ஊப்பியில் இருக்காங்க. இப்போ அவங்க அவங்களுடைய பூர்வீகம் வந்து இந்தியா. அவங்க திருமணம் செஞ்சிருப்பது பாகிஸ்தானை சார்ந்தவரை. இப்போ அவங்க பாகிஸ்தானுக்கு போகணும்னு விரும்புகிறாங்க, போகக்கூடாதுன்னு சொல்லி அட்டாரி எல்லையில் தடுத்து நிறுத்தப்படுறாங்க. இது இந்தியாவை சேர்ந்த பெண்ணு பாகிஸ்தானில திருமணம் செஞ்சு அங்கே குழந்தை பெற்றுட்டாங்க. அவங்க அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு போனாலும் வந்திருக்காங்க. வந்த இடத்துல அவங்களால போக முடியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. அதே போல பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண்ணு, சரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தாங்க, பத்து நாளைக்கு முன்னாடி வந்தாங்க அப்படின்னா பரவாயில்ல. கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷமாச்சு. ஒரிசாவை சார்ந்த ஒரு பெண்ணு பாகிஸ்தான்லேருந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேயே அவங்களுடைய இது முடிஞ்சிருச்சு, விசா முடிஞ்சிருச்சு, இங்கே தங்கிட்டாங்க. வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் கழிச்சு அவங்கள திரும்பி போன்னு சொல்லி இந்திய அரசு சொல்லுது. அவங்க பேரன் அவங்க குழந்தை குட்டிலாம் எடுத்து ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரிசால வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படி அவங்க திரும்பி போவாங்க? இப்போ நான் திரும்பி போக மாட்டேன்னு சொல்லி உடனடியாக டெல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. வழக்கை எடுக்க முடியாது நீதிமன்றம் சொல்லுது. இப்போ வந்து பாகிஸ்தான்லேயும் எனக்கு உறவுக்காரன் யாரும் இல்லை, எல்லாம் இறந்து போயிட்டாங்க, என் குடும்பத்தை விட்டு நான் அங்கே வந்துட்டேன் காதல் திருமணத்தில். இன்னைக்கு Instagram, social media, Facebook, Twitter பல தளங்கள் உருவாயிருச்சு.
கடிதம் மூலமாக காதலிச்சுக்கு தாண்டி இன்னைக்கு வந்து ஆன்லைனில் காதல் தொடங்கிடுச்சு. யாரும் எந்த மாநிலத்தை எந்த நாட்டை சேர்ந்த பெண்ணையும் காதலிக்கிறாங்க. தமிழ்நாட்டை நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஜெர்மன் பெண்ணை காதலித்த காரைக்குடி இளைஞர்மாங்க. இவர் காரைக்குடிக்காரன் இருப்பான், அந்த ஜெர்மன் பொண்ணாக இருக்கும். கேட்டால் ஆன்லைனில் எங்களுக்கு லவ் வந்துருச்சுமாங்க. இப்போ ஜெர்மனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் சண்டைன்னா இப்போ என்ன அந்த பொண்ணு தமிழ்நாட்டுக்கு வராமல் போயிடுறதா, இல்லை இந்த பையன் அங்கே போகாமல் இருக்கிறதா? அதே மாதிரி புதுச்சேரியை சார்ந்த ஒரு பெண்ணு, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு இங்கே புதுச்சேரிக்கு வந்து. பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த பெண்ணை திருப்பி அனுப்புறாங்க. இப்போ புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ஐயா ரங்கசாமிக்கு அந்த பெண்ணு கடிதம் எழுதியிருக்காங்க. நான் குடும்பம் கூட்டி வாழ்ந்துட்டு இருக்கேன், என் பூர்வீகம் பாகிஸ்தானு, காதல் திருமணத்தால் நான் இங்கே வந்து இந்த ஊர் பெண்ணாவே நான் மாறிட்டேன், நான் எப்படி அங்கே போறது என் குடும்பத்தை விட்டுன்னு கேட்குறாங்க. அதே போல அந்த ஒரிசால வாழக்கூடிய பெண்ணு, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த பெண்ணு, தன் பேரை மீரா பாய் அப்படின்னு மாற்றி கொண்டு அவங்க ஹிந்துவா மாறிட்டாங்க. ஆனால் இயல்புல அவங்க வந்து பாகிஸ்தானிய பெண்ணு, இந்துவாவே இஸ்லாமிய பெண்ணு இந்துவா மாறிட்டாங்க. இந்துவா மாறினாலும் நீ பாகிஸ்தானி அப்படின்னா திரும்பி போ அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? இருபத்தெட்டு பேரை கொன்னவனுக்கும் சக மனித மனிதர்களை வந்து நீ பாகிஸ்தானுக்கு ஓனு விரட்டி விடுவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நடவடிக்கை எடுங்கள், தாராளமாக நடவடிக்கை எடுக்கணும். இந்தியாவுடைய இராணுவத்தை தயார் நிலையில் வைத்து நடவடிக்கை எடுங்க. அவன் யாரு? இருநூறு கிலோமீட்டர் எப்படி ஊடுருவி வந்தான்? அந்த இடத்துல ராணுவ வீரர்கள் ஏன் இல்லை? காவல்துறை ஏன் இல்லை? பகல்காமில் இன்னும் கூடுதல் பாதுகாப்பு ஏன் இல்லை? புல்வாமா தாக்குதல் போல இதுவும் செக்யூரிட்டி லேப்பா அப்படிங்கிற ஓராயிரம் கேள்விகளுக்கு பதில் சொல்வது போல இனி ஒரு தாக்குதல் இங்கே நிகழக்கூடாது, இனி ஒரு சுற்றுலா பயணிக்கு இது ஒரு நிகழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்? இப்போ ரெண்டாவது முறையாக அமைச்சரவை கூடுது, பாதுகாப்பு அமைச்சரகம் கூடுது, கூடி முடிவெடுக்கிறாங்க. அடுத்த கட்டம் என்ன செய்ய போறீங்க? வான்வெளியை தடுத்தாச்சு, வானூர்திகளை தடுத்தாச்சு, வாகா அட்டாரி எல்லையை மூடியாச்சு, சிந்து நதியை தடுத்து நிறுத்தியாச்சு, இங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்த காதலிச்சு திருமணம் செஞ்ச எல்லாரையும் வெளியேற்ற முயற்சி ஈடுபட்டாச்சு. அடுத்து என்ன செய்ய போறீங்க? ஒரே நல்ல ஒட்டுமொத்தமான பாகிஸ்தானையும் அணு ஆயுதத்தை போட்டு முடிக்க போறீங்களா? இதுதான் இதற்கான உண்மையான தீர்வா இருக்கும்னு இந்திய அரசு, ஜனநாயக அரசு, சோசலிச அரசு, மதச்சார்பற்ற அரசு விரும்புகிறதா? எப்போதுமே ஒரு போர் அது முதலாளிகளுக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது. ஒரு போர் தலைவர்களுக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது. ஒரு போர் எப்போதுமே எளிய மனிதர்களுக்கு, பாமர மனிதர்களுக்கு மட்டுமே ஆபத்தை விளைவிக்கும். ஒரு போர்ல அதிக மரணம் அடைவது யாரா இருப்பாங்கன்னா நிச்சயமாக ராணுவ வீரர்கள், சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. ஒரு போர்ல யார் அதிகமாக மரணம் அடைவாங்கன்னா எளிய மனிதர்கள், அந்த பகுதியில் வாழக்கூடிய எளிய மனிதர்கள். போர் வரப்போகுதுன்னா டக்குன்னு இப்போ அங்கே பாகிஸ்தான் கூடிய கோடீஸ்வரன் என்ன பண்ணுவான்? அவன் வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போயிடுவான். பாகிஸ்தான் கூடிய முக்கியமான தலைவர்கள் பதுங்கு குழியில பாஞ்சிருவாங்க. பாகிஸ்தானுடைய அரசு கட்சியின் தலைவர்கள் வெளிநாட்டில் இடம் வாங்கி போட்டிருந்தா அவன் பெரிய பெரிய தீவுகள் அடங்கி தான் அவன் போயிடுவான். என் காலி பண்ணவே முடியாத எளிய மனிதர்கள் அங்கே தங்கியிருப்பான். போர்ல முதற்கட்டமாக நின்று ராணுவ வீரர்கள், சோல்ஜர்ஸ் மரணம் அடைவான். அந்த சோல்ஜர்ஸுக்கும் அந்த எளிய மனிதர்கள் மட்டும்தான் போர் எப்போதுமே அடிக்கும். எல்லா பிரச்சனையும் எளிய மனிதர்கள் மட்டுமே பாதிக்கப்படுவாங்க. அப்படி இந்த சிக்கலையும் எளிய மனிதர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய நோக்கம். இந்த அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதன் மூலமாக ஒருவன் பயங்கரவாதிக்கு உதவி பண்ணியிருப்பான் அப்படிங்கிற நினைக்கிற மனநிலையே முதல்ல ஆபத்தான மனநிலை. எளிய மனிதர்களை நசுக்குவதுதான் தீர்வு அப்படின்னு இந்தியா போச்சு அப்படின்னா இந்தியாவின் மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உலக நாடுகளின் பார்வையும் மிக மோசமானதாக திரும்பும். இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமான ஒவ்வொருத்தரையும் அரசியலை தாண்டி எப்படி கருவறுக்கணும் அப்படின்னு திட்டமிடுங்க. எளிய மனிதர்களை நசுக்காதீங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.